ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நம்ம என்ன பார்க்க போறோம்னா சீரகம் சம்பாவில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து சீரக சம்பா அரிசியை வந்து தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா அலசி எடுத்து மணி நேரம் ஊறினா போதும்.
இது ஒரு அரை வச்சுருக்கேன்.
நம்ம இப்போ வெங்காயம் தக்காளி வதக்கிற நேரம் இன்னும் ஒரு கொஞ்சம் கால் மணி நேரம் ஊ எக்ஸ்ட்ரா ஊறும், பரவாயில்ல, கரெக்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஏற்கனவே அளவு சொல்லியிருக்கேன், தெரியாத பிகினர்ஸ்க்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ நான் ரெண்டாவது தடவை சொல்கிறேன். ஒரு டம்ளர்ன்றது நான் கால் கிலோ அளவு டம்ளர் நான் வச்சுருக்கேன். மூணு டம்ளர் நான் போட்டிருக்கேன். ஒரு டம்ளருக்கு அதாவது கால் கிலோவுக்கு ரெண்டு வெங்காயம் கணக்கு. நீங்கள் எவ்வளோ போனால் போட்டுங்க, கால் கிலோ போடுங்க, அரை கிலோ போடுங்க, ஒரு கிலோ போடுங்க, அது அப்படியே நீங்கள் டபுள் பண்ணி ட்ரிபிள் பண்ணிக்க வேண்டியது தான். ரெண்டு வெங்காயம் கால் கிலோவுக்கு, அதே மாதிரி ரெண்டு தக்காளி, இதுதான் அளவு. ஒரு சிலர் வந்து ஒரு கிலோவுக்கு அரை கிலோ வெங்காயம் அரை கிலோ தக்காளி, இல்லை நானூறு தக்காளி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் போடுங்க, கரெக்டாகவே இருக்கும். இது வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் மூணு டம்ளர் எடுத்திருக்கேன், அதாவது முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். முக்கால் கிலோவுக்கு வந்து ஆறு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆறு தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர்னால் கால் கிலோ சொன்னேன் இல்லையா, அதுக்கு வந்துட்டு ரெண்டு பச்சை மிளகா கணக்கு. அப்படி வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ போட்டாலும் நீங்கள் அப்படியே டபுள் பண்ணிக்கலாம். ஆறு மிளகா நான் வந்து எட்டு மிளகா, இது கொஞ்சம் சரியாக காரம் இருக்காது, அதனால் நான் வந்து எட்டு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கட்டு கொத்தமல்லி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினாவும் அதே மாதிரி ஒரு அரைக்கட்டு. அரைக்கட்டுனா ரொம்ப தேவையில்லை புதினா ஃப்ளேவர் இது கொஞ்சம் திட்டமாக இருந்தால் போதும். இது வந்து அரைக்கட்டுக்கு கொஞ்சம் கம்மி, கால் கட்டு இந்த அளவு, ஒரு கை அளவு. எண்ணெய் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து இரநூறு எம்எல் வந்து எண்ணெய் கணக்கு. நான் முக்கால் கிலோ போட்டிருக்கேன், அதனால் வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது எடுத்துருக்கேன். நெய் வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நான் சேர்த்துப்பேன். எனக்கு ஆயில் அவ்வளோவா தேவையில்லைன்னு நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுட்டேன். இப்போ எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வச்சுருக்கிற அளவுக்கு நூற்றி ஐம்பது மில்லிகிராம் வந்து எண்ணெய் கரெக்டாக இருக்கும். ஒரு நாலு ஸ்பூன். இப்போ சிக்கன் பிரியாணின்றதுனால சிக்கன்லேருந்து கொஞ்சம் எண்ணெய் வரும், அதனால் நம்ம கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா தப்பு இல்லை. ஒரு நாலு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறோம். இது வந்து எங்கள் வீட்டிலேயே காசின நெய் இது. அது வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். எவ்வளோ மணமாக சூப்பராக இருக்குது வாசனை. இப்போ எடுக்கும் போதே வாசனை தூக்குது. மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு துண்டு பட்டை எடுத்திருக்கேன், மராட்டி மொக்கு ரெண்டு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி அன்னாச்சிப்பூ வந்து ஒரு ஒன்றில் பாதி எடுத்துருக்கிறேன், லவங்கம் ஒரு ஆறு, இது சேர்த்துக்கலாம். இது வந்து கல்பாசி சொல்லுவாங்க. இது நிறைய போடக்கூடாது, சும்மா கொஞ்சமாக தான் போடணும். ஃப்ளேவர் அதிகமாக வரும், கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிச்சு, பொரிஞ்சிச்சு. போட்ட பொருளெல்லாம் நம்ம இது வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் சேனலில் நாங்கள் மட்டன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு போட்டிருக்கோம், எங்கள் வீடியோவில் போய் பாருங்கள். ஆனால் வந்து மட்டன் பிரியாணி வந்து சீரக சம்பாவில் போடல, பாஸ்மதி ரைஸில் போட்டிருக்கோம். இது வந்து சீரக சம்பா பிரியாணி.
எப்போவுமே வந்து பிரியாணிக்கு வந்து நல்லா செவந்து பக்கோடா கலர் வரணும்னு, அது யார் செஞ்சாலும் பிகினர் செஞ்சால் கூட சரி நல்லா சூப்பராக வரும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். பாதி தான் செவந்திருக்கு, இன்னும் நல்லா கலர் செவப்பாக ரெட்டிஷாக வரணும். அதுன்னு காந்த வச்சிடாதீங்க, கருப்பாகக்கூடாது. நல்லா செவந்து வரும்போது நம்ம ஸ்லோ பண்ணிட்டு தக்காளி சேர்த்துக்கணும். வந்துடுச்சு பாருங்கள் கலரு. இன்னும் கொஞ்சம் ஒரே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வந்துடும். நல்லா பாருங்கள், முக்கால் வாசி சிவப்பு வந்துச்சு. இந்த சகப்பு மாதிரி எல்லாம் வரணும். ஃபுல்லாக ஈவனாக எல்லாம் வந்ததுன்னா நம்ம போட்டால் சரியாக இருக்கும். நல்லா டேஸ்ட் செய்ய தெரியாதவங்க செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இதை நான் எத்தனை தடவை வீடியோவிலும் இதை நான் சொல்லுவேன் நான், ஏன்னா டேஸ்ட்டே அதுதான். ஏன்னா நான் போன வீடியோவில் மட்டன் மட்டன் பிரியாணிலேயும் இதே இதே வார்த்தையை நான் சொல்லியிருப்பேன். கலர் வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இது வதங்கிச்சு. ஒரு கைப்பொடி புதினா சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி ஒரு கைப்பொடி கொத்தமல்லி. இப்போ வந்து தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து இஞ்சி பூண்டு விழுது எப்படி கணக்குன்னா, ஒரு கிலோவுக்கு வந்து நூறு இஞ்சி நூறு பூண்டு கணக்கு. நம்ம வந்து அப்படி உங்களால் போட முடியல, மெஷர்மெண்ட் அப்படி கணக்கு பண்ண முடியலன்னா நல்லா பெரிய ஸ்பூனில் அதை பாருங்கள், ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் வந்து கணக்கு. பெருசாக வேறு ஒரு ஸ்பூனில் இஞ்சி பூண்டு சேர்த்து அரை அரைச்ச விழுது. இது நான் மூணு டம்ளர் போட்டிருக்கேன், மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன் கோதுமை கோபுரமாக. நம்ம கொஞ்சம் டவுட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். எல்லோரும் வந்து வீட்டில் வந்து மெஷர்மெண்ட் வச்சுருக்க முடியாது, அதில் அளக்கவும் முடியாது. நம்ம நம்ம வந்து ஒரு அளவு ஈக்குவலாக பூண்டு, அதே மாதிரி அளவு வந்து இஞ்சி, இதை நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டோம்னா இந்த மாதிரி கணக்கு போட்டுக்கலாம். ஒன்றே கால் ஸ்பூன் அளவு வெறும் மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். இது காரம் அதிகமாக இருந்தால் அதுக்கு மாதிரி தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்குங்க. இது வந்து வெறும் மிளகாத்தூள் தான் சேர்க்கணும். நான் வந்து அரை கிலோ அரிசினா அரை கிலோ சிக்கன் போடணும். மட்டனாக இருந்தாலும் அவ்வளோ போடணும். எனக்கு அவ்வளோவா சிக்கன் இங்கே செலவாகாது. அதனால் நான் வந்து முக்கால் கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கன் வந்து மஞ்சள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கணும். எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு பிடிக்காது, அதனால் நான் தயிர் சேர்த்துக்கல. நீங்கள் இந்த நேரத்தில் தயிர் சேர்த்து நல்லா பரட்டிக்கணும். இப்போ வந்து தண்ணி அந்த கறியிலேருந்து தண்ணி வந்து மெல்ட்டாகி வருது பாருங்கள். நான் சொல்கிற நேரத்துக்கு நீங்கள் தயிர் ஊற்றுனீங்கன்னா தயிர் ஊற்றுற அளவு இருக்குது. எவ்வளோன்னா ஒரு கிலோவுக்கு வந்து இரநூறு எம்எல் தயிர் ஊற்றணும். அதை ஊற்றிட்டு நீங்கள் இதே மாதிரி கலந்தே இருக்கும்போது அது பிரிஞ்சு சுண்டி எண்ணெய் வரணும், அதான் கணக்கு. இப்போ இது கறி போட்டாலும் தண்ணி வரும், தயிர் ஊற்றினா இன்னும் அதிகமாக வரும் தண்ணி. அது சுண்டிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் அளவு. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி கணக்கு. இப்போ நான் வந்து மூணு டம்ளர் எடுத்திருக்கேன், ஆறு டம்ளர் தண்ணி. தண்ணி ஊற்றி முடிச்சிட்டோம். பபுள் வரப்போகுது. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ நான் வந்து ஒரே ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் ஸ்குவீஸ் பண்ணிக்கிறேன். நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நெக்ஸ்ட்டு இன்னொரு முறை பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாம்னா சேர்க்க தேவையில்லை. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கொதி வந்து இப்போ நம்ம அரிசி வந்து தண்ணி இல்லாமல் எடுத்து சேர்த்துக்கலாம். அரிசி போட்டாச்சு. சும்மா லேசாக ஒரு கலரு கலரிட்டு இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். ஃபாஸ்ட்டில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வரணும். கொதி வந்தோடனே நம்ம டம் குத்துடலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வந்து ஈவனாக மசாலா ஃபுல்லாக ஒன்றா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா ஒரு கலர் கலந்துக்கலாம். இப்போ மூடிட்டு தம்மு கொடுக்கலாம். தம்மு கொடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். நான் வந்து அரிசி ஊற வச்ச பாத்திரத்துலேயே தண்ணி வந்து இவ்வளோ தண்ணி வச்சு எடுத்து வெயிட் வச்சிட்டேன். இப்போது ஸ்லோ பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் நம்ம அதோடு நம்ம இதை கை வைக்கவே கூடாது. அப்படியே பத்து நிமிஷம் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். கரெக்டாக வந்திருக்கு. தண்ணி இழுத்துக்குச்சு. இப்போ வந்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள். இது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம கையை வைக்கக்கூடாது, அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். ஆனால் கரெக்டாக தண்ணி இழுத்து கரெக்டாக வந்திருக்கு. சீரக சம்பா பிரியாணி ரெடி. நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ணலாம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுட சுட சிக்கன் சீரக சம்பா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து சைட் டிஷ் வந்து எறா சிக்ஸ்டி ஃபைவும் முட்டை தொக்கும் ஏற்கனவே நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். எறா சிக்ஸ்டி ஃபைவும் முட்டை தொக்கும் போட்டிருக்கோம். அதை லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள் போயிட்டு. நீ வேறு ஒரு டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.